யாழ்ப்பாண மாவட்ட பெண் ஊடகவியலாளர் ஒருவரின் தொழில் பணிகளை தடை செய்யும் வகையில் மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வன்மையாக கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஊடகவியலாளர்கள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் இடையூறு அற்ற வகையிலும் மேற்கொள்ளும் உரிமை ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சமாகும். இத்தகைய மிரட்டல்கள் ஊடக சுதந்திரத்தை மட்டுமின்றி ஜனநாயகத்தின் அடித்தளத்தையே பாதிக்கும் ஆபத்தான நிகழ்வாகும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விசாரணை நடத்தி குற்றத்தை நிகழ்த்தியவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அலுவலகத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினரால் நேற்று உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்ட பகுதிக்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கே நபர் ஒருவரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களால் தான் நாட்டிற்கு பெரும் பிரச்சினை என்று அவரை வாய்க்கு வந்தபடி குறித்த நபர் பேசியுள்ளார். இது தொடர்பான காணொலியும் வெளிவந்திருந்தது. ஆகவே பெண் ஊடகவியலாளர் என்று பார்க்காமல் அடாத்தாக நடந்துள்ளமைக்கு கண்டனங்கள் தற்போது வலுப்பெற்று வருகின்றன.